Friends, welcome to Saipappy kitchen. Today என்ன லஞ்ச் மெனுன்னு பார்ப்போம் வாங்க. லஞ்சு குடமிளகா சாதங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தா. கேப்சிகம் ரைஸ் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு மசாலா அரைச்சி போட்டு பண்ணுவேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸ்கூல் வீட்டு ஆஃப் டேவோட வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறா. ப்ரீ போர்டு எக்ஸாம் நடந்துட்டுருக்கு அவளுக்கு. அப்புறம் அவளுக்காக கொஞ்சமாக அவளுக்காக தான் உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணேன். அப்புறம் என் ஹஸ்பண்ட்க்கு குடமிளகா சாதம் பிடிக்காது. அதனால குடமிளகா சாதத்துக்கு ஒயிட் ரைஸ் வைக்கும் போதே குக்கரில் சேர்த்து வைக்க சொல்லிட்டாரு. வடிக்க வேணான்ட்டார். எப்போதும் சாதம் வடிப்பேன். ஒயிட் ரைஸ் கொஞ்சமாக அவருக்காக. அப்புறமா வெண்டைக்காய் சாம்பார். இது நேற்று வச்ச வெண்டைக்காய் சாம்பார் சுண்டை வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லாயிருக்கும் சுண்டை வச்சது. அப்புறமா முட்டை ஃபுல் பாயில் மிளகுத்தூள் நல்லா தூக்கலாக போட்டு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா தக்காளி ரசம். தாங்க இன்னைக்கு என்னோட சிம்பிளான லஞ்சு. நாளைக்கு ஒரு சூப்பரான மெனுவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.